ஏறத்தாழ கடந்த மார்ச், அதாவது 2023 மார்ச்சிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் 400க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் அப்படியே பரிசீலனையிலேயே இருக்குது. எந்த முடிவு எடுக்காமல் வச்சுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ தொடர்ந்து ஃபைட் பண்ணதுனால கடந்த தேர்தலுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 விண்ணப்பங்கள் என்பது விடுவிக்கப்பட்டு அவர்களுக்கான உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் நிலவில் 400 விண்ணப்பங்கள் இருக்குது.
சார், இப்போ சமீபத்தில் வந்து இந்த 500 அப்ரண்டிஸ் பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க சார், அதை பற்றி உங்களோட கருத்தா என்ன சார்?
மின்வாரியத்தில் கிட்டத்தட்ட 32,000 காலி பணிகள் இருக்கின்ற பொழுது பட்டயம், அதாவது டிப்ளமோ முடித்தவர்கள் ஒரு 500 பேரை எடுப்பதாக அமைச்சர் சொல்லியிருக்கார். இந்த 500 பேர் எடுப்பது என்பது மத்திய அரசு நிதி தருது. 8,000 ரூபாய் சம்பளம் உங்களுக்கு, 4,000 ரூபாய் மத்திய அரசு என்பது கொடுக்குது, 4,000 தான் ஸ்டேட் கவர்மெண்ட் வருது. ஒன்று அப்ரண்டிஸ் தான், 1 இயருக்கு உங்களுக்கு ட்ரைனிங். ஸோ நிரந்தரமான பதவியில் ஆளை எடுக்காமல் இந்த 1 இயர் அப்ரண்டிஸை வச்சு அப்படியே காலம் தள்ளக்கூடிய ஏற்பாடாக இருக்குன்னு தான் நாங்கள் குற்றச்சாட்டு சுமத்துறோம். ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே அப்ரண்டிஸ் பார்த்தவங்களை அவங்களுக்கான முன்னுரிமை என்பது வழங்கப்படாத சூழல் என்பது இருக்குது. இது தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்க என்பதால் நிரந்தரத்தன்மை வாய்ந்த பணியில் நீங்கள் TNPSC மூலமாக எடுக்கிறத எடுங்க. ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஏற்கனவே வாரிய ஆணை 9 இருக்குது, அதன் மூலம் உங்களை அடையாளப்படுத்தி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய டிமாண்ட். ஸோ இந்த அப்ரண்டிஸ் எடுப்பது என்பது அவருக்கு தொழிற்பயிற்சியில் கொடுப்பது என்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அதை காரணம் காட்டி இந்த இடத்த ஃபில்லப் பண்ணாமல் இருக்கிறது தவறு என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுறோம்.
சார், இப்போ மாவட்ட ரீதியாக வந்து போராட்டம் அறிவிக்கிறதுனால பொதுமக்களுக்கு இதனால எதனா பாதிப்பு?
நிச்சயமாக பாதிப்பு இருக்காது பொதுமக்களுக்கு. ஏன்னா நாங்கள் நாளைக்கு நடத்துறது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான், நாளைக்கு 5 மணிக்கு மேலே நடத்துகிறோம். ஆனால் அரசு இதில் உடனடியாக கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் 9ஆம் தேதியிலிருந்து நாங்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். நாங்கள் அமைதியாக எங்களுடைய அறவழியில் அலுவலகக்குள்ளே உட்கார்ந்து, இந்த ஹெட் ஆஃபீஸ்க்குள்ளே உட்கார்ந்து எங்களுடைய போராட்டத்தை நடத்துவோம். நிச்சயமாக அதில் வந்து எங்களால் எந்த தடையும் ஏற்படாது. ஆனால் இயற்கையாக ஏற்பட்டுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு எங்களுடைய பணியாளர்கள் இருக்க மாட்டாங்க. அவங்க தங்களுடைய போராட்டம் ஏன்னு சொன்னால் இது பொதுத்துறையாக பாதுகாக்க வேண்டும் என்ற ஆசையை விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற விஷயத்தில் நாங்கள் இதில் உறுதியாக இருக்கோம். 2000 காலி பணியிடங்கள் ஆரம்ப கட்ட பதவிகள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து மின்சார வாரிய நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தோம். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலாவது இந்த பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் தமிழக அரசு சட்டமன்ற கூட்டத்தொடரில் மின்துறை அமைச்சர்கள் எதுவும் அறிவிக்காத ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. அவர் சொன்ன பல்வேறு விஷயங்கள் என்பது இன்னைக்கு மின்சாரத்துறையில் நாங்கள் கடும் நெருக்கடியை சந்திருக்கின்ற சூழல், மக்களுக்கு தரமான மின்சாரம், தடையில்லா மின்சாரம் என்ற முறையில் செயல்படுவதற்கு இந்த பதவிகளை நிரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தோம். சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஜியோ 100 சம்பந்தமான முத்திரப்பந்தம் அரசனுடைய உத்தரவாதத்துடன் கூடிய ஒப்பந்தம் இல்லாத காரணத்தை கண்டித்தும், அதே போல பல்லாயிரக்கணக்கான இறந்த தொழிலாளருடைய குடும்பங்களுக்கு வாரிசு வேலை, அதே போல அவர்களுக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய பலன்களெல்லாம் விரைந்து வழங்க வலியுறுத்தியும் நாங்கள் வருகின்ற தமிழக அரசுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் நாளை அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம். அரசு தொடர்ந்து அதில் கவனம் செலுத்தி பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று சொன்னால் ஜூலை மாதம் 9ஆம் தேதி முதல் மின்வாரிய வட்ட தலைமை அலுவலகம் முன்பு காத்திருக்கும் போராட்டத்தை நடத்துவது என நாங்கள் முடிவு செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.